கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளி தாளாளர், தலைமை ஆசிரியர் ஆகியோர் பணிக்கு வரவேண்டாம் என கூறியதாக ஆசிரியர் ஒருவர் பள்ளி முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு காணப்பட்டது. பள்ளப்பட்டியில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு முதல் பிரேமா என்பவர் பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் தலைமை ஆசிரியர் அருள்முருகன் மற்றும் பள்ளி தாளாளர் முருகேசன் உள்ளிட்ட ஆசிரியர்கள் அனைவரும் பிரேமாவை பள்ளியில் பாடம் எடுக்கக்கூடாது என்று கூறியதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ஆசிரியர் பள்ளி வளாகம் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த வட்டார கல்வி அலுவலர் மற்றும் போலீசார் விசாரணை நடத்தியதில் ஆண்டு விழா உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் தனக்கு பங்களிப்பு வழங்கவில்லை, பள்ளி மாணவர்களின் குறிப்பேடுகளில் அனைத்து ஆசிரியர்கள் புகைப்படம் உள்ள நிலையில் தன்னுடைய புகைப்படம் இருக்காது, சக ஆசிரியர்கள் என்னுடன் பேசக்கூடாது என இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் தற்போது வரை கொடுமைப்படுத்துவதாக கூறியுள்ளார்.
அட்டனன்ஸில் கையெழுத்து போட போனேன். அதுக்கும் நீங்கள் வந்து வெளியில் போங்க, மேம் வர வரையும் நீங்கள் வெளியில் தான் நிற்கணுன்ட்டாங்க. தயவு செய்து இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து மக்களும், ஆசிரிய பணி அறப்பணிம்பாங்க, அந்த அறப்பணியை என்னை மனசாட்சிப்படி பண்ண விட மாட்டேங்கிறாங்க. அதனால் நீங்கள் எல்லா என்னுடைய தீர்வு, இது என்னுடைய பாரம்பரிய பள்ளி.
உங்களுக்கு என்ன தீர்வு வேணும் உங்களுக்கு?
என்னுடைய பாட்டா சின்னவாதியார் இந்த ஊருக்குள்ளேயே அவ்வளவு ஃபேமஸ் ஆனவங்க. ஆனால் கல்வி காசாக்கப்பட்டது இவர் ரெண்டாயிரத்தி அஞ்சு கரஸ்பாண்டன்ட் ஆனதுலேருந்து தான். அதற்கு முன் வரைக்கும் எங்கள் ம எங்களுடைய மூதாதையர் இப்பள்ளியை ஒரு ஒழுக்கமான மாணவர்களை, ஒழுக்கமான மனிதர்களை உருவாக்கிய பள்ளி
குறிப்பிட்டு யார் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க?
இது. இந்த பள்ளி எனக்கு டார்ச்சர் ஆரம்பித்தது திரு பாத்தி முருகேசன். இப்போ அதை தொடர்வது அருள்முருகனும் ஜெயக்கொடியும். எனக்கு இதிலிருந்து இப்போ அருள்முருகன் டெட்டு பாஸ் பண்ணலை, ஆனால் பொறுப்பு கச்சமாக கொடுத்துருக்காரு.
அவங்க என்ன பொறுப்பு இருக்காங்க இப்ப ரெண்டு பேரும்?
ஏன்னா பாத்தி முருகேசன் கடந்த மே மாதம் ஓய்வு பெற்றுவிட்டார், தலைமை ஆசிரியர் பணியிலேருந்து ஓய்வு பெற்றனால அவருக்கு பொறுப்பு கச்சமாகவும் அவரது மனைவியாருக்கு செயலராகவும் இந்த பள்ளியை விட்டதாகவும் இப்போ ரெண்டு பேரையும் உள்ளே விடுறாங்க. எனக்கு ஆமாம், இந்த இந்த மூணு பேருமே எனக்கு எனக்கு மூணு பேருமே இதனால் எனக்கு எந்த மன உளைச்சலும் கொடுக்கக்கூடாது.
இவங்க ரெண்டு பேரும் மேல தான் குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா?
சென்ற முறை ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வேலை பார்த்த கிளர்க்கை விட்டு ஜன்னலில் எட்டி பார்க்க சொன்னார். இந்த மாதிரி எனக்கு நான் ஒரு பெண்ணாக இருப்பதால் எனக்கு ரொம்ப மன உளைச்சல், இந்த பொம்பளை கேரக்டர் மோசங்கிறது இப்படி என்னை ரொம்ப மானபங்கப்படுத்தி பேசுகிறாங்க. எனக்கு தகுந்த நீதி வேணும் மாதிரி நான் பொதுமக்களாகிய அனைவரிடமும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் இன்னொரு ஐந்து ஆண்டு காலம் சிறந்த பணியாற்றுவதற்கு நீங்கள் எல்லாரும் எனக்கு உதவி செய்ய வேணும். எனக்கு எந்த ஆபத்து வந்தாலும் இவங்க மூணு பேர்.